ஏற்கனவே சுகி சிவம் அவர்கள் அத்திவரதா புத்தி வராதா, அதாவது அத்திவரதரை கோடிக்கணக்கான மக்கள் போய் தரிசிக்கிறாங்க. அத்திவரதருடைய அந்த பக்தி உணர்வை மிகவும் புண்படுத்தி பேசினார். குலதெய்வ வழிபாடு கூடாது, குலதெய்வ வழிபாடு மக்களை ஜாதியின் அடிப்படையிலே கொண்டு சென்றுவிடும். வேறு சுப்பிரமணியன் வேறு. அதை விட அவரு பழனிமலையில் இருக்கிறது முருகனே அல்ல, மருதமலையில் இருக்கிறது முருகனே அல்ல, இப்படியெல்லாம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் அறநிலையத்துறையிலே தலைமை பொறுப்பிலே ஆலோசகராக இருக்கிறார். சேகர்பாபு அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலே அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு குமரி மாவட்டத்திற்கு அவர் சென்று குமரி மாவட்டத்தில் எல்லா கோயிலையும் காவி கொடி கட்டுவாங்க. எல்லா கோயில் திருவிழாவிலும் இந்து சமய மாநாடுகள் நடக்கும். இந்து சமய மாநாடு நடத்துறதுனாலதான் பிஜேபி வளருது. அதனால இனிமேல் அறநிலையத்துறையே இந்து சமய மாநாடு நடத்தும்னு அறிவிச்சிட்டு வந்தார். அதை இந்து மக்கள் கட்சி வரவேற்றது. அறநிலையத்துறை இந்து சமய மாநாடு குமரி மாவட்டத்தில் மட்டும் நடத்தாதீங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 40,000 கோயில் திருவிழாக்களிலும் நீங்கள் இந்து சமய மாநாடு நடத்துங்கள் என்று வரவேற்றோம். ஏதோ ஒரு வகையில சேகர் பாபு அந்த முயற்சி செஞ்சா ரொம்ப நல்லது. அறநிலையத்துறைக்கு அதான வேலை. அதுக்கப்புறம் சத்குரு ஜக்கி வாசுதேவ் மகா சிவராத்திரி விழாவை உலகின் மிகப்பெரிய உன்னதமான திருவிழாவாக மாற்றி ஒவ்வொரு சிவராத்திரியின் பொழுதும் ஆதியோகி ஈசா யோக மையம் இந்த இடத்திலே லட்சக்கணக்கான சிவபக்தர்கள் கூடுகின்ற ஒரு பெரிய திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். திமுகவிலே ஊடுருவி இருக்கக்கூடிய இந்த ஜக்கி வாசுதேவ் எதிர்ப்பாளர்கள், கம்யூனிஸ்ட்காரன், இந்த காருண்யா தினகரன் கிட்ட காசு வாங்கிட்டு எப்பவுமே இந்த வேலையை செய்வாங்க. இப்ப சமீபத்துல எல்லா இடங்களிலுமே ஈசா யோக மையம் இந்துக்கள் மயானத்தை சுத்தமாக நல்ல விதத்திலே அவர்கள் சிறப்பாக பராமரித்து வருகிறார்கள். எல்லா இடத்துலயும் நடக்குதா இல்லையா? ஈசா யோக மையம் அவங்க அங்கே கால பைரவருக்கு ஒரு மிகப்பெரிய கோயிலை எழுப்பி அந்த இடத்திலே ஒரு சுடுகாட்டை அமைக்கிறார்கள். உடனே தி.க. ராமகிருஷ்ணன் நாங்க அங்க பண்ண போறோம்னு போய் வன்முறை, போலீஸ் தடுக்குது, அதை தாண்டி போறாரு.
அந்த இடத்திலே ஒரு வன்முறை ஏற்படுகிறது. இந்த கோவை மாவட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை திமுக காரன் நடத்துறானா திக காரன் நடத்துறானான்னு தெரியல. ராமகிருஷ்ணன் தான் திமுக நடத்துறாரு போல இருக்குது. போலீசார் ராமகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை, ஈசா யோக மையத்துக்கார மேல வழக்கு பண்ணிருக்கான். எப்படி கோயம்புத்தூர் காவல்துறை இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். சப்ஜெக்ட் மாறுது. சிவராத்திரி விழா மிகப்பெரிய அளவிலே நடக்கிறது. திமுக ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடனேயே மதுரை மந்திரி, அமெரிக்கா ரிட்டர்ன் மாப்பிள பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், அவர் ஜக்கி வாசுதேவ் ஆடுறாரு பாடுறாரு பொம்பளை கூட கூத்தடிக்கிறாருன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த கம்யூனிஸ்டுக்காரன் அவன் தான் இந்த நாட்டுல எங்க இந்துக்களுக்கு விரோதமாக நடந்தாலும் அங்க கம்யூனிஸ்ட்காரன் தான் இருப்பான். அவன் போடுற புஸ்தகங்களை படிச்சுட்டு தான் எல்லாம் இந்த வேலையை செய்யறானுங்க. ஆகவே இனிமேல் நாங்களே சிவராத்திரி விழா நடத்துறோம் அப்படின்னு சேகர் பாபு வச்சு அறிவிக்க வச்சானுங்க. சேகர் பாபு துர்கா அம்மாவை கூட்டிட்டு போய், ஏன்னா சனாதனத்தை ஒழிக்கிற கட்சி திமுக. உதயநிதி கம்யூனிஸ்ட்காரன் நடத்தின மாநாட்டில், எழுத்தாளர் மாநாட்டில் போய் கலந்துகிட்டு அவன் எழுதி கொடுத்ததை படிக்கிறார் உதயநிதி. சனாதனம், கொசு, டெங்கு, சனாதனத்தை எதிர்க்க கூடாது, ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசுறாரு. இதை கேட்டா சங்கிகள் வயிறெல்லாம் எரியும். என்னுடைய மனைவி ஒரு கிறிஸ்தவர். நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன், ஓ கிருத்திகான்னா ஏதோ ஹிந்து பேருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் தெரிஞ்சுது கிருத்திகா ஒரு கிறிஸ்தவர். நான் கிறிஸ்தவராக மாறி நான் அந்த கிருத்திகாவை திருமணம் செய்து கொண்டேன். உதயநிதி சொன்னது.